வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் Krishnan. Goods and Service Tax G S T registration. So இந்த ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷனை பொறுத்தளவில் EXPORT BUSINESSல ஈடுபட ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பேங்க் அக்கவுண்ட்டு கட்டாயமாக தேவை அப்படிங்கிறதுனால பல பேர் வந்து ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்திருப்போம். ஸோ இந்த ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம எடுத்துட்டு நம்ம பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நம்ம இம்போர்ட் EXPORT License எடுத்திருப்போம். சில பல காரணங்களால் பல பேருக்கு வந்து EXPORT ஆர்டர் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும் போது பல பேர் வந்து ஜிஎஸ்டியை வந்து நில் ரிட்டர்ன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நில் ரிட்டர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறத வந்து நீங்க தவறு இல்லாம கட்டாயமாக செய்யணும். கட்டாயமாக மாதம் மாதம் பிஸ்னஸ்க்கான ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். அதுல ஏதாவது நீங்க டொமஸ்டிக்ல trade பண்ணியிருந்தீங்கன்னா அதற்கான பில், பர்ச்சேஸ் பில், சேல்ஸ் பில்ல கணக்குல காமிச்சு அதற்கான ரிட்டர்ன்ஸை கட்டாயமாக ஃபைல் பண்ணணும். அப்படி பிஸ்னஸ் எதுவும் பண்ணல அப்படின்னா நில் ரிட்டர்ன் கட்டாயமாக கொடுக்கணும். இப்போ அதை பல பேர் வந்து ஜிஎஸ்டி எடுத்து வச்சிருப்பாங்க. சில மாற்றங்கள் செய்திருக்க சூழ்நிலை வரலாம். அப்படி மாற்றங்கள் செய்திருக்க சூழ்நிலை வரும்போது அதை ஜிஎஸ்டியில நீங்க அமெண்ட்மெண்ட் கொடுத்து புது அமெண்ட்மெண்ட் அமெண்ட்மெண்ட் ஆன ஜிஎஸ்டியை வந்து நாம் வந்து டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். அது வந்து கவர்மெண்ட், அது ஜிஎஸ்டியோட அத்தாரிட்டி ஆஃபீஸுக்கு போய் அங்கே அனுமதி அப்ரூவல் ஆகி தான் நமக்கு வரும். அப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜிஎஸ்டியை பொறுத்தளவில் என்னென்ன மாற்றங்கள் செய்து கொள்ளலாம், என்னென்ன அமெண்ட்மெண்ட் செய்து நம்ம வந்து புது ஜிஎஸ்டி காப்பி நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜிஎஸ்டியை நீங்க அமெண்ட்மெண்ட் கொடுத்து எடுக்கும்போது ஜிஎஸ்டி நம்பர் எதுவுமே மாறாது. ஜிஎஸ்டி நம்பர் பெர்மனன்ட் தான். ஸோ அது மாறாது. உங்களுக்கு உள்ள அந்த ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன்ல உள்ள டேட்டா பேஸ்ல அதனுடைய மாற்றங்கள் எல்லாம் மாறிவிடும். புது அமெண்ட்மெண்டட் ஜிஎஸ்டி நீங்க டவுன்லோட் செய்து கொள்ளலாம். அது வந்து அவங்க உள்ள கன்சர்ன் அத்தாரிட்டி போயிட்டு அங்க உள்ள ஆஃபீஸர் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணிட்டு தான் அந்த ஜிஎஸ்டி அப்ரூவல் கொடுப்பாங்க. அந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. ஸோ இந்த வீடியோல நம்ம ஜிஎஸ்டியில என்னென்ன அமெண்ட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்க போறோம். இந்த அமெண்ட்மெண்ட்டை பொறுத்தளவுல அதுல வந்து core field, non core field அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. அதுல என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு டோட்டலா பார்க்கலாம். ஸோ ஜிஎஸ்டியை பொறுத்தளவுல நீங்க பேன் நம்பரை மாற்ற முடியாது. முதல் இதை முதல் நம்ம தெரிஞ்சுக்கணும். பேன் நம்பரை மாற்றங்கள் செய்ய முடியாது.
ஆனால் பேனோட லீகல் நேம் லீகல் நேம் நீங்க ஏற்கனவே எடுத்துட்டு இருக்கும்போது பழைய பேன் டேட்டா பேஸ்ல இருக்கிறபடி நேம் கொடுத்துருப்பீங்க. இப்போ வந்து பேன் வந்து ஆதார் படி பேன் மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஆதார் பேன் ஆதார் பேஸ்டு பேன் தான் இப்போ எடுத்து புதுசாக அப்ளை பண்ணி நம்ம எடுக்கிறோம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு ரெஜிஸ்ட்ரேஷன்லையும் ஆதார் ஆதார்ல என்ன நேம் இருக்கோ அதே நேம் தான் பேனோட நேம்லையும் இருக்கக்கூடிய கட்டாயங்கள் இப்போ இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க பேன்ல ஆதார் படி பேன் வந்து நீங்க நேம் சேஞ்சஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஒன்று ஆதார் படி நீங்க பேன் மாத்திக்கலாம், இல்ல பேன் படி நீங்க ஆதாரை மாத்திக்கலாம். இப்ப என்ன நடைமுறையில இருக்குது அப்படின்னா ரெண்டுமே யூனிக்கா இருக்கணும், ரெண்டுமே வந்து ஒண்ணு போல இருக்கணும். பேனோட நேமும் ஒரே மாதிரி இருக்கணும், அதில் உள்ள நேமும் ஆதார் உள்ள நேமும் வந்து ஒண்ணு போல இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்ப பல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அதை கேட்குது, அதை கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க என்னென்ன மாற்றங்கள் செய்யலாம் ஜிஎஸ்டில அப்படின்னா, பேன்ல நீங்க பேன் எடுக்கும் போது ஒரு நேம் இருக்கும் அதுல பேன் டேட்டா பேஸ்ல. இப்ப ஆதார் படி நீங்க பேன் டேட்டா பேஸை மாத்தலாம். ஆதாரோட ப்ரூஃப் கொடுத்து பேன் கரெக்ஷன் செய்து, ஆனா பேன் நம்பர் மாறவே மாறாது, அது பெர்மனன்ட் உங்களுக்கு. ஸோ பேனோட நேமை மாற்றிக்கொள்ளலாம். அந்த பேனோட நேம் மாற்றிக்கொண்டு அதற்கான டாக்குமெண்ட்டை நீங்க ஜிஎஸ்டில அப்லோட் செய்து உங்களுடைய லீகல் நேமை மாற்றிக்கொள்ளலாம். லீகல் நேம் ஆஃப் ஜிஎஸ்டியை நீங்க மாற்றிக்கொள்ளலாம். ஆனா அதற்கான ப்ரூஃப் வந்து பேன் மாற்றிக்கொள்ளப்பட்ட பேனோட டேட்டா பேஸ்லையும் மாறணும், அதற்கான எவிடன்ஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணணும். இரண்டாவது trade நேம். நீங்க உங்க company க்கு பேர் வச்சிருப்பீங்க, அந்த company நேமை மாற்றிக்கொள்ளலாம். company நேமை மாற்றிக்கொள்ளலாம். ஒரு ஏற்கனவே ஒரு company நேம் வச்சிருப்பீங்க, அதை மாற்றுறதை மாற்ற போறேன் அப்படின்னா அந்த புது பேரை வைத்துக் கொள்ளலாம். அதற்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன கொடுக்கணுங்கிறது அது தேவையோ அதை கட்டாயமாக நீங்க அப்லோட் பண்ணணும். உதாரணமாக நீங்க ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்ல அந்த company நேம் மென்ஷன் ஆயிருக்கணும். ஸோ அதற்கான டாக்குமெண்ட்டை கொடுத்து நம்ம trade நேமை மாத்திக்கலாம். புதியதாக ஒரு trade name, additional trade name add பண்ண போறோம் அப்படின்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாற்றங்கள் செய்து கொள்ளலாம். மூணாவது company யோட address, place of business, principal place of business, அதை நாம் சேஞ்சஸ் கொடுத்துக்கலாம். ஏற்கனவே எடுக்கும்போது ஒரு வீட்டு அட்ரஸ் எடுத்திருப்போம், இப்போ அதை மாற்றி நம்ம வந்து ஒரு வாடகை இடத்துக்கு போறோம் அப்படின்னா அதற்கான ப்ரூஃப். ஸோ வாடகை இடமாக இருந்தால் rental agreement with E B bill கட்டாயமாக கொடுக்கணும். இல்லை ஒரு வீட்டு அட்ரஸ்ல எடுத்திருப்போம், இப்போ நம்ம வேற வீட்டுக்கு போறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கான ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இபி பில் கட்டாயமாக கொடுக்கணும். ஸோ நம்ம என்ன company அட்ரஸுக்கு மாற்ற போறோமோ அந்த அட்ரஸுக்கான ப்ரூஃபு நம்ம அப்லோட் செய்து அது கவரிங் லெட்டர் வச்சு நம்ம அப்லோட் பண்ணோம்னா நம்ம வந்து கம்பெனியோட பிரின்சிபல் பிளேஸ் ஆஃப் பிஸ்னஸை மாற்றங்கள் செய்து கொள்ளலாம். அதற்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும். அந்த டாக்குமெண்ட்டை வெரிஃபிகேஷன் அத்தாரிட்டி பண்ணிட்டு தான், அத்தாரிட்டி வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் நமக்கு அதை அதை அப்ரூவல் கொடுப்பாங்க. ஸோ company நேமை, கம்பெனியோட அட்ரஸை சேஞ்சஸ் கொடுத்துக்கலாம். அப்புறம் மூன்றாவது mobile number and email I D, இதை கொடுத்து நம்ம சேஞ்சஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கு ஓடிபி கன்ஃபர்மேஷன் வரும், அதை கொடுத்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நான்காவதாக பார்ட்னர் டீடைல்ஸ். நீங்க வந்து பார்ட்னர்ஸ் நிறைய பேர், ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருப்பீங்க. அவங்களுடைய டீட்டெயில்ஸை மாற்ற போறோம், ஒரு ஆளை வந்து நம்ம ஆட் பண்ண போறோம் அல்லது டெலிட் டெலிட் பண்ண போறோம் அப்படின்னாலும் அதற்கான டாக்குமெண்ட்டை கொடுத்து நாம் செய்து கொள்ளலாம். பார்ட்னர்ஷிப் கம்பெனியா இருக்குது அப்படின்னா பார்ட்னரை மாற்ற போறாங்க அப்படின்னா மாற்றிக்கொள்ளலாம். ஸோ ஸோ அடுத்து வந்து residential address proof. Residential address ப்ரூஃபும் நீங்க அதற்கான டாக்குமெண்ட் கொடுத்து மாற்றிக்கொள்ளலாம். சேஞ்சஸ் ஆஃப் ரெசிடென்சியல் அட்ரஸ் கொடுத்து மாற்ற போறேன் அப்படின்னா மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் மாற்றிக்கொள்ளலாம். பேங்க் அக்கௌண்ட்டுக்கான ப்ரூஃப் ஏற்கனவே நம்ம வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்போம், அல்லது பேங்கோட ஃபர்ஸ்ட் பேஜ் ஆஃப் பாஸ்புக் கொடுத்துருப்போம், அல்லது செக் லீஃப் கொடுத்துருப்போம். ஸோ புது பேங்க் மாற்ற போறோம் அப்படின்னா அந்த புது பேங்குக்கான இந்த எவிடன்ஸ் செக் லீஃபோ அல்லது பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு அல்லது பேங்க் ஃபர்ஸ்ட் பேஜ் ஆஃப் பாஸ்புக்கை நம்ம டாக்குமெண்டாக கொடுத்து பேங்கோட இன்ஃபர்மேஷனை மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து ப்ராடக்ட்ஸ். சில ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுத்துருப்போம், ஒரு அஞ்சு கேட்டகரி நம்ம கொடுக்க சொல்லுவாங்க மேக்ஸிமம். ஸோ அஞ்சு கேட்டகரியில நம்ம ஒரு சேஞ்சஸை மாற்ற போறோம், இல்லை அடிஷனலாக இதை எடுத்துட்டு வேற சேர்க்க போறோம் அப்படின்னாலும் அந்த ப்ராடக்ட்ஸை நம்ம சேஞ்சஸ் கொடுத்துக்கலாம். பல பேர் வந்து ஜிஎஸ்டி எடுத்து வச்சிருப்போம், ஏதாவது சேஞ்சஸ் கொடுக்காம அதுலயே ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அது தப்பு. ஸோ என்ன சேஞ்சஸ் பண்றதா இருந்தாலும் அதற்கான டாக்குமெண்ட்டை கொடுத்து அமெண்ட்மெண்ட் கொடுத்து மாற்றிக்கொள்ள வேண்டும். இது கட்டாயமாக செய்து கொள்ளணும். பல பேர் வந்து ஒரு அட்ரஸ்ல எடுத்திருப்பாங்க, அந்த அட்ரஸ் ஒரு வீட்டு அட்ரஸ்ல எடுத்திருப்பாங்க, அவங்க வாடகை வீடா இருக்கும், அதற்கான ரெண்டல் அக்ரிமெண்ட்டு இபி பில் கொடுத்து எடுத்திருப்பாங்க. வாடகை வீட்டுல இருந்து மாறி வேற அட்ரஸுக்கு போயிருவாங்க, வேற ஊருக்கு போயிருவாங்க. அப்ப அந்த வீட்டுக்கு வேற ஆள் வந்துருவாங்க. அப்ப அதே அட்ரஸ்ல நீங்க பிசினஸ் பண்றது தவறு. அவங்க வேற அட்ரஸ் வேற ஆள் வந்திருப்பாங்க இல்லையா, அப்ப நீங்க வேற எங்கேயும் இருக்கீங்க, அப்ப அதே அட்ரஸ்ல பிசினஸ் ரன் பண்றது மிகவும் தவறு. நீங்க என்ன சேஞ்சஸ் பண்றீங்களோ நீங்க அந்த சேஞ்சஸுக்கான ப்ரூஃபை கட்டாயமாக கொடுத்து அதற்கான விஷயங்களை பதிவு செஞ்சு அமெண்ட்மெண்ட் பண்ணி புது ஜிஎஸ்டி காப்பியை நீங்க டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். இது கட்டாயமாக செய்யலாம். இந்த ஜிஎஸ்டியில ஏதாவது மாற்றங்கள் பண்ணணும்னு நீங்க விருப்பப்பட்டால், அட்ரஸ் மாற்றணும், எந்த மாற்றங்கள் செய்தாலும் நீங்க விருப்பப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதற்கான அத்தனை விஷயங்களும் நாங்கள் செய்து தருகிறோம்.